சில சமயங்கள்ல ஒரு சின்ன பழைய பேப்பர் அது ஒரு முழு உலகத்தையே நமக்கு காட்டிடும், ஒரு டைம் மிஷின் மாதிரி. நாம இப்போ பார்க்க போறதும் அப்படியான ஒரு விஷயம்தான். 1986ஆம் வருஷம் சிங்கப்பூர்ல இருந்த தமிழ் இளைஞர்களோட உலகத்துக்குள்ள நம்மள கூட்டிட்டு போற ஒரு ஜன்னல் இது. வாங்க, நாமளும் சேர்ந்து அந்த காலத்துக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம கையில கிடைச்சிருக்கு பாருங்க, இதோட பேரு முன்னேற்றம். இந்த பேருக்கு ஏத்த மாதிரியே இது சும்மா ஒரு நியூஸ் லெட்டர் கிடையாதுங்க. இது 1986ல வாழ்ந்த சிங்கப்பூர் தமிழ் இளைஞர்களோட கனவுகள், அவங்களோட செயல்பாடுகள், அவங்களோட லட்சியங்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்த ஒரு துடிப்பான தொகுப்பு.
இந்த நியூஸ் லெட்டரோட ஒவ்வொரு பக்கத்தை நாம புரட்ட புரட்ட நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி வந்துகிட்டே இருக்கும். ஒரு சமூகத்தை எது இவ்ளோ உயிர்ப்போட இவ்ளோ ஸ்ட்ராங்கா வச்சிருக்கு? அதோட ரகசியத்தை நாம இதுல தேட போறோம்.
ஒரு சமூகம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? மக்கள் ஒன்னு சேர்ற இடத்துல இருந்து தான். இந்த இளைஞர் அணி எப்படி கொண்டாட்டங்கள் மூலமாவும் நிகழ்ச்சிகள் மூலமாவும் மக்களை ஒன்னா இணைச்சாங்கன்னு முதல்ல பார்க்கலாம்.
இங்க பாருங்களேன், காலையில நல்ல மழை பேஞ்சிருக்கு. ஆனாலும் பிளான் பண்ண பிக்னிக்க யாரும் நிறுத்தல. சென்டோசாவுக்கு போய் அங்க சேரும் சகதியுமா இருந்த பாதைகள்ல ஏறி விளையாடி என்ஜாய் பண்ணிருக்காங்க. இது வெறும் ஒரு பிக்னிக் இல்ல, அவங்களோட அந்த எனர்ஜிக்கும் அட்வென்ச்சர் மனசுக்கும் இது ஒரு சூப்பர் சாட்சி.
அடடா, இந்த ஒரு லைன் போதும். அத்தைகள் தாங்களே பள்ளி குழந்தைகள போல இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, இங்க வயசு வித்தியாசமே இல்ல, எல்லாருமே குழந்தைகளாகி ஒன்னா விளையாடி இருக்காங்க. இதை விட ஒரு உண்மையான சமூக பிணைப்பை எப்படிங்க சொல்றது? இது வெறும் சின்ன சின்ன மீட்டிங்ஸ் மட்டும் இல்ல, அவங்க எவ்வளவு பெரிய விழாக்களை நடத்திருக்காங்க பாருங்க. 500க்கும் அதிகமான பேர் கலந்துகிட்ட ஒரு யூத் ஃபெஸ்டிவல். இந்த நம்பரே சொல்லுது சமூகத்துல அவங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்திருக்குன்னு.
மக்களை ஒன்னா சேர்க்கறது முதல் ஸ்டெப் தான். ஆனா ஒரு சமூகம் தொடர்ந்து வளரணும்னா அடுத்த ஜெனரேஷனை நாம வலுப்படுத்தணும். கல்வி மூலமாவும் அங்கீகாரம் மூலமாவும். அதை எப்படி செஞ்சாங்கன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
கொண்டாட்டம் மட்டும் போதுமா? இல்லவே இல்லைன்னு அவங்க நினைச்சிருக்காங்க. அடுத்த தலைமுறையோட படிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்காக 5 வருஷமா ஒரு எஜுகேஷனல் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருக்காங்க. குறிப்பா மேத்ஸ், சயின்ஸ் மாதிரி கஷ்டமான சப்ஜெக்ட்ஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஒரே ஒரு நாள்ல 150க்கும் அதிகமான வாலண்டியர் சேர்ந்து கலெக்ட் பண்ண பணம் எவ்வளோ நினைக்கிறீங்க? $28,000. நினைச்சு பாருங்க, 1986ல இது எவ்வளோ பெரிய தொகை. சமூகத்தோட கல்விக்காக மக்கள் எவ்வளோ மனசார சப்போர்ட் பண்ணிருக்காங்க என்பதற்கு இது ஒரு பவர்ஃபுல் உதாரணம்.
ஒரு சமூகம் வளரணும்னா ஜெயிச்சவங்கள பாராட்டணும், அவங்கள பார்த்து அடுத்த தலைமுறை இன்ஸ்பயர் ஆகணும். அந்த வேலையை தான் இந்த யார் இவர் பாராட்டு விழா செஞ்சிருக்கு. இந்த ஒரு வாக்கியமே போதுமே. இது என் வாழ்க்கையின் மறக்க முடியாத நாட்களில் ஒன்று. பாருங்க, இந்த அங்கீகாரம் சும்மா ஒரு அவார்டு இல்ல, அது ஒரு யங்ஸ்டரோட மனசுல பதியிற ஒரு லைஃப் டைம் மோட்டிவேஷன். ஒரு சமூகத்தோட ஆன்மா எதுல இருக்கு? அதோட கலை கலாச்சாரத்துல தான் இருக்கு. இந்த இளைஞரணி அந்த ஆன்மாவை எப்படி உயிர்ப்போட மேடை ஏத்துனாங்கன்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, அவங்களோட கலாச்சார பங்களிப்போட ரெண்டு முகங்கள். ஒரு பக்கம் மேடைகளையே அதிர வச்ச நாடக போட்டிகள், இன்னொரு பக்கம் வார்த்தைகளை வச்சு எழுதுனா அவங்களோட இலக்கிய முயற்சிகள். ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஒரு நிகழ்ச்சி ஒரு நாள்ல முடிஞ்சிடும். ஆனா எழுத்து அது எப்பவுமே நிலைச்சு நிற்கும். இத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க தங்களோட கலாச்சாரத்தை எழுத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. புதுசா எழுதுறவங்களுக்கு கைட் புக்ல இருந்து கவிதை தொகுப்பு வரைக்கும் அடுத்த ஜெனரேஷனுக்காக அறிவையும் கலையையும் பத்திரப்படுத்தியிருக்காங்க.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பண்றாங்க, இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. ஆனா ஒரு கேள்வி வருது. இந்த வெற்றியை எப்படி அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க? அவங்களோட ஃபியூச்சர் பிளான் என்னவா இருந்துச்சு?
இதுதாங்க மில்லியன் டாலர் கேள்வி. ஒரு சமூகம் தன்னோட வளர்ச்சியை எப்படி மெயின்டைன் பண்ணுது? அதுக்கான பதில் அவங்களோட பிளானிங்ல தான் இருக்கு. வாங்க, அதையும் பாத்துரலாம்.
1500 சும்மா ஒரு நம்பர் இல்ல இது. 1987ல இத்தனை யங்ஸ்டர்ஸ மெம்பரா வச்சிருந்த ஒரு அமைப்பு, அது வெறும் ஒரு கிளப் கிடையாது, அது ஒரு இயக்கம்.
ஜெயிச்சதோட அவங்க நின்னுடல, இந்த வளர்ச்சியை எப்படி சரியா மேனேஜ் பண்றதுன்னு யோசிச்சாங்க. அதிகாரத்தை ஒரு இடத்துல குவிக்காம அதை பரவலாக்கி புதுசா ரீஜனல் கமிட்டிஸ்லாம் உருவாக்கி சிஸ்டத்தை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கினாங்க. இதுதாங்க உண்மையான தொலைநோக்கு பார்வை.
அப்படி பிளான் பண்ணதுக்கு என்ன பலன் கிடைச்சது? இத பாருங்க, 4 புது பிரான்ச்சஸ். அமைப்பு வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. இன்னும் அதிகமான இளைஞர்களை போய் சேர்ந்துச்சு.
எந்த ஒரு அமைப்போட எதிர்காலமும் அதோட அடுத்த கட்ட தலைமை சரியா அமையறதுல தான் இருக்கு. இது அவங்க நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால தான் 1987க்கான புது தலைவர்களை தேடுற இந்த அறிவிப்பு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது.
பாருங்க, ஒரு செமினார் அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்து எடுத்த இந்த நேரடியான பவர்ஃபுல்லான கேள்வி 1986ஓட அந்த துடிப்பான ஆக்டிவான உலகத்துக்குள்ள நம்மளை இழுத்துட்டு போகுது இல்லையா?
அப்போ இந்த பழைய நியூஸ் லெட்டர் நமக்கு என்ன சொல்லுது? இது முடிஞ்சு போன காலத்தோட ஒரு ரிப்போர்ட் கார்டு மட்டும் இல்ல, இது எதிர்காலத்தை டிசைன் பண்ண ஒரு ப்ளூ பிரிண்ட். ஒரு சமூகம் எப்படி தன்னைத்தானே உருவாக்கிக்கிச்சுன்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த ஆவணம். சரி, இதெல்லாம் 1986ல. இப்போ நம்மள சுத்தி என்ன நடக்குது? இன்னைக்கு நாம செய்யற சின்ன சின்ன சமூக செயல்பாடுகள் நாளைக்கு நம்ம எதிர்காலத்தை எப்படி மாத்தப் போகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.